மேம், ஒரு கஸ்டமர் வராங்க, வந்து அவங்களுக்கு என்னென்ன ஃபீச்சர்ஸை பற்றி நீங்கள் என்னென்ன சொல்லுவீங்க மேடம்? ஒரு அக்கௌண்டண்டாக ஒரு அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கிறீங்க, அவங்களுக்கு நீங்கள் என்னென்ன சொல்லுவீங்க? இப்போ நேராக ஒருத்தன் வராங்க, அவங்களுக்கு வந்து உங்கள்கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் என்னென்ன ஃபீச்சர்ஸ் பற்றி சொல்லுவீங்க?
ஓகே. இல்லை, நேரில் வந்து அவங்க பேசும்போது என்ன மாடல்ஸ் இருக்குது, என்ன வெரைட்டி இருக்குன்னு கேட்பாங்க. இப்போ நாம் வந்து பார்த்திங்கன்னா அது அவங்களோட விண்டோஸ், இப்போ அவங்களோட உடன் விண்டோவாக இருக்கும். சில பேர் வந்து யூபிஎஸ்சி விண்டோ வச்சுருப்பாங்க. அவங்க விண்டோஸ்க்கு அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம மெட்டீரியல் சொல்லணும். நம்மக்கிட்ட நிறைய மெட்டீரியல்ஸ் இருக்குது, ஓகேங்களா? லோ காஸ்ட்லேருந்து ஹை லெவல் வரைக்கும் இருக்குது. அது அவங்களுக்கு தேவையானது, அந்த விண்டோஸ்க்கு தேவையானது, அவங்களுக்கு ஈஸியாக அது நம்ம அவங்க யூஸ் பண்ணுற அளவுக்கு, எந்த அளவுக்கு அவங்க ஈஸியாக அவங்க யூஸ் பண்ணுறாங்களோ அந்த அந்த மாதிரி மெட்டீரியல் அவங்க கேட்பாங்க. அதுக்கான ஃபீச்சர்ஸு, அந்த மெட்டீரியலுக்கான என்ன மெஷ் யூஸ் பண்ணுறோம், என்ன மெட்டீரியல் இருக்குது, அது வந்து பவுடர் கோட்டடா, இந்த மாதிரி இது எல்லா டீட்டெயில்ஸும் அவங்களுக்கு நான் ஃபஸ்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். இப்போ நேரில் ஒருத்தவங்க வராங்கன்னா அவங்களுக்கு இந்த மெட்டீரியல் இருக்குது, இது ஃபைபர் மெஷ்ஷில் வரும், இது ஒட்டுற டைப், இது மாடல்ஸ் நிறைய இருக்குது, இதெல்லாம் நாங்கள் வந்து ஃபுல்லாக ஃபஸ்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அவங்களோட டீட்டெயில்ஸ், எனக்கு இப்படி வேணும், அவங்க ஒரு ஐடியா வச்சுருப்பாங்க. ஏன்னா இப்போ நம்ம இப்போ ஆசைப்பட்டு ஒரு வீடு கட்டுறோம்னா அது வீடுக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்க மாடல்ஸ் எல்லாமே போடணும்னு ஆசைப்படுவாங்க. நம்ம கிட்ட இருக்க மெட்டீரியல்ஸ் எல்லாமே நம்ம வந்து காட்டி கொடுத்துருவோம். அதில் அவங்களோட சஜஷன், எனக்கு இது வேணும் அப்படின்னு அவங்க அப்ரோச் பண்ணிட்டாங்கன்னா போதும், அது என்ன மாதிரி மாடலாக இருந்தாலும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
Super super madam. Madam, நீங்கள் இப்போ சார் கூட அதிகமாக வந்து உங்களுக்கு ஃபீல்டில் வந்து நிறைய பார்த்துருப்பாங்க.
ம்.
நீங்கள் சாரை பற்றி அவங்கள பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். ஒரு ஓனரை பற்றி கண்டிப்பாக ஸ்டாஃப் நீங்கள் சொன்னால் நல்லாயிருக்கும்.
சாரை பற்றி சொல்லணும்னா சார் உண்மையாக ரொம்ப நல்லவங்க. ஸ்டாஃப்ஸ்க்கு அவங்க இது வரைக்குமே வந்து ஓனர் ஸ்டாஃப்ன்ற அந்த வேறுபாடு பார்க்காதவங்க, ஓகேங்களா? இங்கே இருக்கிறவங்க இப்போ புதுசாக வந்தவங்கலேருந்து இத்தனை வருஷமாக இங்கே ஒர்க் பண்ணுறவங்க எல்லாரையுமே ஈக்குவலாக தான் பார்ப்பாங்க.
சூப்பர்
அவங்களுக்கு என்ன வந்து இருக்கோ, அவங்க இது வரைக்கும் சாப்பாடு விஷயத்துலேருந்து எல்லாமே ஈவன் தான். அவங்க என்ன சாப்பிட்றாங்களோ அதுதான் இந்த ஸ்டாஃப்ஸ்க்கும், ஸ்டாஃப்ஸ் என்ன சாப்பிட்றாங்களோ அது சாருக்கும்.
சூப்பர்
சீரியஸ்லி இந்த ஓப்பனாக சொல்லணும்னா இந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுறது உண்மையாக எங்களுக்கு ரொம்ப பெருமையாக தான் இருக்குது. அதுவும் சாருக்கு கீழே அவங்களுக்கு ஒரு ஓனராக இருந்துட்டு நம்மளை வந்து இது வரைக்குமே ஒரு ஸ்டாஃப்ஸ் தானே அப்படின்ற மாதிரி ஒரு கோவமாக பேசுறது, அவங்கள வந்து கொஞ்சம் இன்சல்ட் பண்ணுற மாதிரி அப்படியெல்லாம் எதுவும் பண்ண, எங்களை ஈக்குவலாக அதேமாரி ஜென்ஸ் லேடிஸ் இல்லாமல் ஈக்குவாலிட்டியாக வச்சு மதிப்பாங்க. இங்கே ஒர்க் பண்ணுற பசங்களும் அப்படி தான் நிறைய பேர் இருக்காங்க. எல்லாருமே வந்து ஜென்யூனானவங்க. எல்லாரும் எந்த அளவுக்கு லேடிஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க.
Super madam. நீங்கள் அது மட்டும் இல்லாமல் அட்மினிஸ்ட்ரேஷன்லேயே ரொம்ப கலக்கிறேன்னு கேள்விப்பட்டேன். இன்றைக்கி வர உங்களை மாதிரி எத்தனை பெண்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு நீங்கள் சொல்ல வேண்டியது என்ன சொல்ல மேடம்?
எல்லாருமே வெளியே வரணும். லேடிஸ் இப்போ எல்லாருமே வெளியே வந்துட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களும் வெளியே வரணும். வெளியே முன்ன இருந்த மாதிரிலாம் இல்லை, இப்போ வேர்ல்டு ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப சேஃபாகவும் இருக்குது. சில பேர் இருக்காங்க, அதெல்லாம் மைண்ட் பண்ண வேண்டாம். நிறைய சேஃபான ஆளுங்களும் இருக்காங்க, நம்மளை பத்திரமா பார்த்துப்பாங்க. நாங்கள் நிறைய பேர் வெளியே வந்திருக்கோம். இங்கே ஆஃபீஸ்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய லேடிஸ் ஒர்க் பண்ணுறாங்க, நம்ம பிரான்ச்சஸில் நிறைய லேடிஸ் ஒர்க் பண்ணுறாங்க. அந்த மாதிரி நீங்களும் வெளியே வரணும். உங்களுக்கு நல்ல அழகான வேர்ல்டு இருக்குது, அது கண்டிப்பாக உங்களை சேவ் பண்ணும், நல்லபடியாக பார்த்துக்கும்.
ரொம்ப நன்றி மேடம், எங்களுக்கு அழகான ஒரு பேட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you madam.
Thank you so much.